ஹாய் உறவுகளே, இன்றைக்கி வந்து டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி ஏன் சேமிக்கணும், அப்புறம் சேமிக்கணும்னா அதை குறுகிய காலத்தில் சேமிக்கணுமா நீண்ட காலத்தில் சேமிக்கணுமா, அப்புறம் இப்போ வந்து ஆர்பிஐயில் வந்து சில்வருக்கும் லோன் கொடுக்குற மாதிரி ரூல்ஸ்லாம் இருக்குது, அதை பற்றியும் சொல்ல போகிறேன். அப்புறம் பெண் குழந்தைக்கு ஆண் குழந்தைக்கு இதில் எப்படிலாம் பயன்படும், அதாவது பெண் குழந்தைக்கு அவங்களோட திருமணத்துக்கு வந்து எப்படிலாம் சேர்த்து வைக்கலாம், இதை வந்து அதை பற்றி இந்த வீடியோட ஃபுல்லாக டீட்டெயில் வந்து பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து பற்றி பார்த்துடலாம். ஆர்பிஐ ரூல்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது வர வருஷம் 2026 ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அதாவது சில்வருக்கும் வந்து கடன் கொடுக்குறதா இருக்காங்க. அதாவது சில்வர் எப்படின்னா 10 kg silver article, அதாவது வெள்ளி பொருட்களாக இருக்கும்ல, அந்த மாதிரி பொருட்களில் 10 கிலோ வரைக்கும் கடன் கொடுக்குறதா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காயின் அந்த மாதிரி இருக்கும்ல, அது வந்து பார்த்திங்கன்னா 500 கிராம் வரைக்கும் வந்து கொடுக்கலான்னு அந்த மாதிரி இருக்காங்க. அதாவது சில்வர் ஆர்டிக்கல்னால் 10 கிலோ வரைக்கும், காயின்னா வந்து 500 கிராம் வரைக்கும். இதில் வந்து இந்த தங்க வெள்ளி கட்டி இருக்கும்ல, அந்த கட்டி, அதுக்கப்புறம் வந்து silver ETF, gold ETF, bond அந்த மாதிரி எதுக்கும் வந்து கடன் கிடையாது. அதாவது வெறும் ஃபிசிக்கலான கோல்டு, ஃபிசிக்கலான சில்வருக்கு மட்டும்தான் தவிர வந்து நம்ம bond, gold ETF, silver piece, gold piece இந்த மாதிரிக்கு கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து 1 kg வரைக்கும் சில்வருக்கு, அதாவது 1 kg வரைக்கும் கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து நகை கடன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிராமில் வந்து பார்த்திங்கன்னா காயின் வந்து 50 கிராம், 50 கிராம்னா இது வந்து 24 கேரட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது இது வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச் வந்து கொடுக்குறதில்ல, சில பேங்க்கில் சில பிரான்ச்சில் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து செகண்ட் வந்து வெள்ளி ஏன் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது வெள்ளி ஏன் சேமிக்கணும்னு செகண்ட் கொஸ்டின். அது வந்து பார்த்திங்கன்னா ஏன் சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளி தான் வந்து நம்மளால் தங்கத்தோட வெள்ளி தான் வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து சில்லறை, அதாவது மாதம் மாதம் சின்னதாக சில்லறை சேமிப்பு பண்ணுவோம்ல, அதாவது உண்டியல் சேமிப்பு, அந்த காசில் கூட நம்ம அழகாக வாங்க முடியும். இதுவே நம்ம வந்து ஒரு கடையில் வந்து நகைச்சீட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடைக்கு போகும்போது கொஞ்சம் இந்த உண்டியலில் சேர்த்து வச்ச காசையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 5 கிராம், அதாவது 5 கிராம் காயின் வாங்கணுன்னா பார்த்துக்கோங்க. அதாவது இன்றைக்கி ரேட் வந்து 166 ரூபா. அது இன்றைக்கி ரேட் 166 ரூபா. ஜிஆர்டியில் நான் வாங்குகிறேன். ஜிஆர்டியில் வந்து 2.5, ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா 2.5 வந்து மேக்கிங் சார்ஜாக போடுறாங்க. 2 ரூபா 50 பைசா வந்து மேக்கிங் சார்ஜாக போடுறாங்க. அது ரெண்டுத்தையும் கூட்டினா 168 ரூபா 50 பைசா வருது. அதில் வந்து நம்ம 5 கிராமுக்கு வந்து 842 ரூபா வரும். 842 ரூபா 50 பைசா. இதில் வந்து 3% ஜிஎஸ்டி போட்டோன்னா, அதாவது வந்து 3% ஜிஎஸ்டியோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபா. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 867 ரூபா. அதாவது 870 ரூபான்னு ரவுண்டாக வச்சுக்கோங்களேன். 870 ரூபா இருந்தாலே ஒரு 5 கிராம் காயினை வந்து நம்மளால் வாங்க முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், சின்ன ஒரு அமௌண்ட்லேயும் வந்து நம்ம வெள்ளி வாங்க முடியும். தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 மில்லி, 100 மில்லி கிராம் வாங்கணுன்னாலே நமக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். அது இல்லாமல் அதில் வந்து எப்படின்னா மேக்கிங் சார்ஜ் தான் போடுவாங்க. மேக்கிங் சார்ஜ் எப்படி சொல்கிறது, நீங்கள் 100 மில்லி வாங்கினாலும் சரி, நீங்கள் எவ்வளோ மில்லி, அதாவது ஒரு கிராமுக்கு கீழே நீங்கள் எவ்வளோ மில்லி வாங்கினாலும் அதோட மேக்கிங் சார்ஜ் வந்து ஜிஆர்டியில் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா 200 ருபீஸ் வந்து சொல்லிட்டு சொன்னாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து அந்த மாதிரி வாங்குறதுக்கு நம்ம இப்படி வாங்கலாம். அதாவது நம்ம வந்து எப்படின்னா ஒரு 10 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 9 ரூபாய்க்கு நீங்கள் கோல்டு வாங்குங்க, 1 ரூபாய்க்கு வெள்ளி வாங்குங்க. மொத்தமாக வந்து நீங்கள் அதில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்படி பிரித்து நான் இன்வெஸ்ட் பண்ணலாம் தான் நான் சொல்கிறேன். என்னோடய ஐடியா இதுதான். நீங்கள் வந்து ஒரு சீட்டு கட்ட போகிறீங்க, ஒரு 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 அமௌண்ட் நீங்கள் கட்ட போகிறீங்கன்னா அதோட சேர்த்து மாதம் மாதம் போகும்போது இது ஒரு சின்னதான ஒரு பர்ச்சேஸ். அதாவது நீங்கள் தனியாக எடுத்து வச்ச காசுலையோ இல்லை நீங்கள் உண்டியல் சேமிப்புலையோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஒரு 5 கிராம் மாதத்துக்கு அதிகமாகலாம் வேண்டாம். உங்களுக்கு வந்து இதுவாக இருந்ததுன்னா 5 கிராம் மட்டும் வாங்குங்க. அது வாங்கினாலே வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஃப்யூச்சருக்கு நல்லா யூஸ் ஆகும். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறவங்களுக்கு தான் இது லாஸ் ஆகும். நான் என்ன சொல்கிறேன், நான் சேமிப்பை பற்றி சொல்கிறேன், நான் வந்து விற்கிறத பற்றி சொல்லலை. நான் வந்து சேமிப்பை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி வாங்கி நாளைக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக வாங்கினா கண்டிப்பாக நஷ்டம்தான் ஆகும். இன்றைக்கி வாங்கி அதை நம்ம ஃப்யூச்சருக்கு கொண்டு போகணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன், என் குழந்தைக்காக, என் குழந்தைக்கு கல்யாணத்துக்கு நான் கொடுக்க போகிறதுக்காக நான் சேமிக்கிறேன். அந்த மாதிரி தான் நான் உங்களை சேமிக்க சொல்கிறேனே தவிர, நீங்கள் இன்றைக்கி வாங்கி நாளைக்கு வீருங்க, இதில் ஒரு நல்ல லாபம் வரும் அந்த மாதிரி நான் சொல்லலை. அது வந்து மேக்ஸிமம் யார் பண்ணுவாங்க, அந்த பாண்டு கோல்டு, அதாவது ஆன்லைனில் பண்ணுவாங்கள்ல ட்ரேடிங், அவங்களுக்கு வந்து அது பேர் ட்ரேடிங். அதாவது இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்கிறது அது பேர் ட்ரேடிங். நான் சொல்கிறது இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது அதுவும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அது வந்து நல்லா தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியும். அது தெரியாதவங்க பண்ணால் கண்டிப்பாக போய் லாஸில் தான் நிற்கும். அதை பற்றியும் ஒரு சூப்பரான வீடியோ வந்து நான் ஃப்யூச்சரில் போடுவேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஏன் வந்து குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைக்கு சேர்க்கணுன்ற பற்றி நான் சொல்கிறேன். ஏன் வந்து சேர்க்கணும் அப்படின்றத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதாவது பெண் குழந்தைக்கு நீங்கள் இந்த மாதிரி சீட்டு கட்ட போகும்போது நான் சொன்னேன்ல, அதே மாதிரி 5 கிராம் சீட்டு கட்டும் போது மாதம் மாதம் போயிட்டு ஒரு 5 5 கிராம் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு வந்து வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் குழந்தைக்கு ஒரு 5 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5 வயசு இருக்க ஒரு 25 வயசுல நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்களா? அப்படின்னும் போது 5 வயசு இருக்க குழந்தைக்கு நீங்கள் வந்து மாதம் 5 கிராம்னா, அதாவது ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அப்போ 60 கிராம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாமல் சின்ன சேமிப்பு, அதாவது சின்ன சின்ன உண்டியல் சேமிப்பு நீங்கள் 1 கிலோ 200 கிராம் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. குழந்தைக்கு நீங்கள் அப்படியே வந்து மாற்றி நீங்கள் சில்வர் பொருட்களாகவும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து சில்வர் பொருளாக நான் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் இது கண்டிப்பாக ஒரு நல்ல ரேட்டுக்கு தான் போகும். எப்படி நான் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து கல்யாணம் வந்து 2019 ஆச்சு. அப்போ வந்து வெள்ளியோட ரேட்டு வெறும் 35 ரூபாய் தான். அந்த அளவுக்கு இப்போ இருக்க அந்த நாலேஜ் வந்து அப்போ இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நான் வாங்கி வச்சுருந்துருப்பேன். அப்போ என்னால் வாங்க முடியல. நான் அதனால தான் நான் இப்போது என் குழந்தைக்காக சேமிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு உங்கள் பெண் குழந்தைக்கு நல்லா வந்து இது உதவியாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்கி வைங்க. மாதத்துக்கு குறைஞ்சது 5 கிராம் தான் வாங்க போகிறீங்க. அப்படி வாங்கினாலே உங்கள் குழந்தைக்கு நீங்கள் 1 கிலோ 200 கிராம் அளவுக்கு நீங்கள் சேர்த்துருப்பீங்க. 5 கிலோ 5 கிராம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வாங்கி வைங்க. அதாவது நான் சொன்னது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 ரூபா உங்ககிட்ட இருக்குன்னா அதில் 9 ரூபா வந்து கோல்டு வாங்கலாம், 1 ரூபாய்க்கு நீங்கள் சில்வர் வாங்குங்க. அந்த மாதிரி, அதாவது ரேஷியோவில் நான் சொல்கிறேன். நீங்கள் 1 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி போய் வெள்ளி வாங்க முடியாது. இந்த மாதிரி சேர்த்து வச்சா கண்டிப்பாக வந்து, அதான் சொல்கிறேனே, 1.25 கிலோ கிட்ட வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் மாதம் மாதம் சீட்டு போட்டு அந்த மாதிரி கோல்டும் வாங்கியிருப்பீங்க, சில்வரும் இருக்கும் உங்ககிட்ட. ஆக மொத்தம் உங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்கள் ரெண்டுமே வந்து அழகாக கொடுக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். அதாவது என்னோட மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறேன். நம்ம பெண் குழந்தைக்கு நம்ம வந்து நல்லா பண்ணணும்னு நினைக்கிறோம்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இப்போத்துலேருந்தே சேவ் பண்ண ஆரம்பித்தா தான் அது முடியும். அதாவது உங்கள் பிள்ளை பெண் குழந்தைங்க கல்யாணம் ஆகிற டைமில் நல்ல ஒரு ரேட்டில் தான் இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு வந்து வெள்ளி வந்து பொருட்களை கொடுக்க, இதை கொடுத்து வெள்ளி பொருட்களாக வாங்கிக்கலாம். வெள்ளி பொருட்களை கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தங்கமாக, அதாவது தங்கம் இதை கொடுத்து நீங்கள் சின்ன சின்னதாக சேர்த்துருப்பீங்க, 1.25 கிலோ கிட்ட வந்திருக்கும். அதுக்கு நீங்கள் தங்கமாக கூட மாற்றி வந்து கொடுத்துக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஆனால் பில்ஸ்லாம் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க எப்போவுமே. அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து எப்படி ஆண் குழந்தைங்களுக்கு வந்து எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டால், அதான் சொல்கிறேன்ல, இப்போ ஆர்பிஐயில் ரூல்ஸ் வந்திருக்கு. அதனால நீங்கள் இப்போ சேர்த்து வைக்கிறது எதுவுமே வீண் போகாது. நீங்கள் அவசரத்துக்கு வேணும்னா அதை நீங்கள் வந்து ஏதோ இப்போ அவங்க படிக்கிறதுக்கு தேவைப்படுது அந்த டைமில் கூட நீங்கள் இதெல்லாம் வந்து பேங்க்கில் வச்சு ஒரு லோன் வந்து வாங்கிக்கலாம். இதுவே நம்ம யார்கிட்டயும் போய் நின்று நம்மக்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் போய் நின்று கேட்கணும்னு வந்து எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதாவது சின்ன சின்ன சேமிப்பையும் நம்ம எப்படி வந்து ஒரு பெரிய விஷயத்துக்கு கொண்டு போகலாம்ன்றதுக்காக தான் இந்த விஷயம் சில்வரை பற்றி நான் பேச வந்தேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா டாப்பிக்கும் வந்து நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. அதே மாதிரி கமெண்ட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதை கூட கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Thank you.